எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இன்னைக்கும் நான் டிப்ஸ் வீடியோ தான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடோழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நம்ம தோசை சுட்டுட்டு கல்லை சும்மா சும்மா கழுவி வச்சோம்னா அடிக்கடி தோசை வராம போகும். அடிக்கடி கழுவி வைக்கிறதுனால தோசை வராம போயிடும். இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணோம்னா, கொஞ்சம் சூடு இருக்கும்போதே ஒரு ஈர துணி, லைட்டா ஒரு ஈர துணியில ஃபர்ஸ்ட் தோசைக்கல்லை தொடச்சிக்கணும். இது கொஞ்சம் லைட்டா சூடு இருக்குது, தண்ணி ஆவி வர்றது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டிங்கன்னா தோசைக்கல் எப்பயுமே சுத்தமாக இருக்கும். நீங்க தோசைக்கும் சப்பாத்திக்கும் ஒரே கல்லு தான் யூஸ் பண்றீங்க அப்படின்னா, சப்பாத்தி போட்டதுக்கு அப்புறம் தோசைக்கல்ல கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி நல்லா தேய்ச்சி வச்சிருங்க. இந்த மாதிரி ஈரத்துணி வச்சு துடைக்கும் போது ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு கொஞ்சோண்டு ஆயில் போட்டு தொடச்சி வச்சிருங்க. அப்புறம் தோசை சுடும்போது ஒரு கிண்ணத்துல ஒரு ஸ்பூன் தண்ணி, 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு தெளிச்சு தெளிச்சு தோசை சுடும்போது தோசை கல்லில் ஒட்டாம அழகா பட்டு பட்டா வரும். ட்ரை பண்ணி பாருங்க. நாம இந்த மாதிரி பாவக்காய் வாங்கினா பாவக்காய் சீக்கிரம் பழுத்து போயிடும். அதை அவாய்ட் பண்றதுக்கு முதல்ல இந்த 2 சைடும் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி பாவக்காவை உள்ளார இருக்க விதைகளை எடுத்துடணும்.
இந்த மாதிரி விதைகளை எடுத்து ஸ்டோர் பண்ணோம்னா பாவக்காய் சீக்கிரம் பழுத்து போகாமல் இருக்கும். இந்த மாதிரி விதைகளை எடுத்துடணும். இப்படி ஸ்டோர் பண்ணும்போது பாவக்காய் சீக்கிரம் பழுத்து போகாது. ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த மாதிரி விதைகளை எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணுங்க. ஃபுல்லாக விதைகளை எடுத்துட்டு அப்புறம் பாவக்காய் வந்து கசப்பு நீங்கிறதுக்கு கட் பண்ணிட்டு, நான் இப்போ கட் பண்ணல, நான் வீடியோக்காக மட்டும்தான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். இப்போ நான் செய்ய போகிறதில்ல. ஆனால் நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாவக்காய் செய்யறதுக்கு ஒரு half an hour before cut பண்ணி தண்ணியில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு அதை வச்சுட்டு half an hour கழித்து கழுவிட்டு சமைக்கும்போது பாவக்காயில் உள்ள கசப்பு தன்மை நீங்கிவிடும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது இது கடுகை தூள் பண்ணி எடுத்திருக்கேன், நியூஸ் பேப்பர். இது எதற்கு பயன்படும்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் சம்டைம்ஸ் சில பொருளை ஓப்பனாக வச்சிட்டாலோ, நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தா கூட சில சமயம் சில பொருட்களோட வாசம் அந்த ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பரவிடும். அது என்ன பண்ணாலும் நமக்கு போகாது. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி தூள் பண்ண கடுகு எடுத்து இப்படி ஒரு சின்ன கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அதோட ஸ்மெல், அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க பேட் ஸ்மெல் இதை எடுத்துரும். இது கூட பேக்கிங் சோடா கலந்து வச்சிங்கனாலும் எடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சு பாத்திரம் கழுவி வச்சாலும் சில நேரங்களில் அந்த இஞ்சி பூண்டு வாசம், அப்புறம் பூக்கள் கட்டி நம்ம உள்ளார வச்சிருப்போம், அந்த பூவோட வாசம், இந்த மாதிரி பூவோட வாசம். ஜாதி மல்லி நான் கட்டி வச்சு 3 டேஸ் ஆச்சு. கீழே ஒரு ரீயூசபிள் டிஷ்யூ போட்டு மேலே வச்சு அழுந்தாம அழுத்தி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக ஒரு டிஷ்யூ போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா 10 நாள் ஆனாலும் ஜாதி மல்லியே உங்களுக்கு நீங்கள் கட்டி வச்ச மாதிரியே இருக்கும். மொக்கா இருக்கும் போதே கட்டி வச்சிரு. நாம நம்ம வீட்டில் அழுக்கு துணிகள் போடுறதுக்கு இந்த மாதிரி லாண்ட்ரி பேக்ஸு யூஸ் பண்ணுவோம். இதுக்காகவே தனி கூட வாங்கி வச்சு அதில் அழுக்கு துணிகள்லாம் போட்டு வாஷிங் மிஷினில் போடுறதுக்காக, நம்மளுக்கு லோடு அதிகமாக இருக்காதுங்கிறதுக்காக 2 நாள் அல்லது 3 நாள் துணிகள் சேர்த்து வச்சு துவைப்போம். அப்போ அந்த லாண்ட்ரி பேக்ல துணிகள், அழுக்கு துணிகள் போடும்போது அதுலேருந்து ஒரு சில சமயம் லைட்டாக ஈரம் இருந்துட்டா கூட ஒரு மக்குன ஸ்மெல், அழுக்கு துணியிலேருந்து வர ஸ்மெல் அந்த இடத்துல வந்து கொசுக்கள்லாம் மிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும். நாம இதை அவாய்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி லாண்ட்ரி பேக்கோட மூடிய எடுத்து அதோட பின் சைடு இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பு ஒட்ட வச்சிட்டோம்னா, ஒட்ட வச்சுட்டு இந்த மாதிரி சிலிக்கா ஜெல் கிடைக்கும், நிறைய பேக்கிங்ல எல்லாம் வரும். ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிறதுக்காக யூஸ் பண்ற சிலிக்கா ஜெல், அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்து கூட இப்படி ஒட்ட வச்சிடலாம். இல்லாட்டி நம்ம யூஸ் பண்ற கற்பூரங்கள் இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு அந்த ஜிப்லாக் கவர்ல ஹோல்ஸ் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி கற்பூரத்தை ஜிப்லாக் கவர்ல போட்டு ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி வைக்கலாம். இல்லாட்டி இந்த சிலிக்கா ஜெல் போட்டு வைக்கலாம். இதுல உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த மெத்தடை ட்ரை பண்ணீங்கன்னா லாண்ட்ரி பேக்லேருந்து வர ஸ்மெல்லை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்க.